astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்கள் மே 14 வரை தாக்கு பிடிப்பார்களா, மே 14க்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சிம்மங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் கம்பீரமாக நடக்கக்கூடியவர்கள், கௌரவம் அதிகம் பார்க்கக்கூடியவர்கள், எதற்கும் அஞ்சாதவர்கள். பயம்னா என்னன்னே தெரியாது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. எந்த ஒரு காரியத்தையும் பாருங்க வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அரசாங்க அனுகூலம், மக்கள் தொடர்பு, இதெல்லாம் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல எடுத்த காரியத்தை சிறப்பாக நடத்தி காட்டக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற மனோபாவம் கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 10ஆம் இடத்திலே guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மே 14க்கு அப்புறம் 11ஆம் இடத்துக்கு guru பகவான் வர இருக்கிறார். இந்த 11ஆம் இடத்துக்கு வந்த பிறகு சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா மே 14 வரை ரொம்ப நிதானமா இருக்கணுங்க சிம்ம ராசிக்காரர்கள். இந்த மே 14 கடந்து விட்டால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. 2023 ஜனவரியிலேருந்து பாருங்க உங்களுக்கு கண்டக சனி. இந்த 2023 ஜனவரி என்னைக்கு வந்தோ அன்னையிலேருந்து பாருங்க நிறைய கண் திருஷ்டிங்கிறது இருந்திருக்கும். கிட்டத்தட்ட 2 வருடத்திற்கு மேலாக, கிட்டத்தட்ட 2 வருடத்திற்கு மேலாகவே பாருங்க இந்த கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் சிம்மராசிக்காரர்கள். அதே போல வண்டி வாகனத்தில் பாருங்க பிரச்சனை, நிறைய பேருக்கு விபத்து, நிறைய பேருக்கு கண்டம், நிறைய பேருக்கு காயம், எந்த காரியமும் இழுபறியா இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை. அதே போல பாருங்க கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் பாருங்க நிறைய பார்த்துருப்பீங்க. வியாபார நஷ்டம், சொந்த தொழில் நஷ்டம், அதே போல் உத்தியோகத்தில் தேவையற்ற இடமாற்றங்கள், மேலதிகாரிகள் தொல்லை, மேலதிகாரிகள் பகைமை, இது எல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும் இந்த கண்டகசனி காலகட்டத்தில். இப்போ guru பாருங்க ஒரு வருஷமா 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து guru 10ஆம் இடத்துக்கு வந்து விட்டார். வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு வராருங்க. மே மாதம் 14 தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மே 14க்குள்ள பாருங்க உத்தியோக ரீதியாக நிறைய பேருக்கு பிரச்சனைங்கிறது வரும். மே 14க்குள்ள பாருங்க உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க சிம்மராசிக்காரர்கள். ஒரு சிலருக்கு பாருங்க மே 14க்குள்ள உத்தியோக இழப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உத்தியோகத்தை விடக்கூடாது. ஒரு டெம்பரவரியா வேலை பார்க்குறீங்கன்னா உத்தியோகத்தை விடக்கூடாது. அவசரப்பட்டு விஆர்எஸ் கொடுக்கக்கூடாது.
அதே போல் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது மே 14 வரை. மே 14 வரை பாருங்க, இப்போ guru 10ஆம் இடத்துக்கு வந்த பிறகு ஆரோக்கியத்திலலாம் நிறைய பிரச்சனை இருந்திருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நிறைய பிரச்சனை, கஷ்டங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்திருக்கும். 10ஆம் இடத்துக்கு guru என்னைக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து பாருங்க பதவி நாசம், அதே போல் உடலில் பாருங்க பலம் இல்லை, மனசில் தெம்பு இல்லை, இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. மனசாலும் உடலாலும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் சிம்மராசிக்காரர்கள். கண்டக சனி 10ல் guru. அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்னா தீர்வு கிடைக்க இருக்கிறது. இப்போ உத்தியோகத்தை பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க உத்தியோகத்தில் பிரச்சனைங்கிறது 10ஆம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு உத்தியோக இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். ஆனால் மே 14 வரை உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க. அந்த ஒரு நாள் இருக்கிற வரையுமே பாருங்க அது ஏதாவது பிரச்சனையை காட்ட ஆரம்பிக்கும். அப்போ மே 14 வரை உஷாராக இருக்கணும் சிம்மராசிக்காரர்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில், உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் இதெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க. அதே போல் இடமாற்றங்கிறது உங்களுக்கு இப்போ சரியில்லை. மே 14க்கு அப்புறம் தான் இடமாற்றங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே போல் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாம் பாருங்கள், இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவங்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதாவது உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களையும் பகைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லலாம் மே 14 வரை. அப்போ மே 14க்கு அப்புறம் guru பகவான் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் guru பகவானுக்கு லாபஸ்தானங்கிறது ஒரு சிறப்பான இடங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு guru பகவான் 5க்கும் 8க்கும் அதிபதிங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் guru பகவான். அவர் வந்து லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அப்ப guru பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து guru வீட்டில் சனி இருப்பார். சிம்மராசிக்காரர்களுக்கு 6க்கும் 7க்கும் அதிபதியாக உள்ள சனி பகவான் guru பகவான் வீட்டில இருந்து அந்த guru லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். மே 14க்கு அப்புறம் பாருங்க, மக்கள் தொடர்புடைய எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு அந்த தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும். நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கீங்க, ஒரு வக்கீலாக இருக்கீங்க, ஒரு அரசியல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருத்த ஆதாயங்கள் கிடைக்க இருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். இப்போ 10ஆம் இடத்துல ஒரு வருஷமா guru இருந்ததுனால நிறைய பேருக்கு உத்தியோக இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். அப்ப மே 14க்கு அப்புறம் பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்க இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அரசாங்கத்தில் வேலை கிடைக்க இருக்கிறது. ஒரு சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்க இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்க இருக்கிறது. ஏன் வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, guru பகவான் வீட்டில் சனி இருப்பார், அந்நிய கிரகம். அந்த சனி வீட்டில் ராகு இருப்பார். ராகு தான் பாருங்க முழுக்க முழுக்க அயல்நாடுகளை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்ப ராகு அந்த வீட்டுக்குடைய சனி guru வீட்டில் இருந்தால் அந்த guru லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். மே 14க்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கட்டாயம் கிடைக்கும்.
என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக புது வேலை கிடைக்கும் ஒன்று. அதே போல் ஏழாம் அதிபதி பாருங்க சனி பகவான். சனி பகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய guru லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். அதே போல வரன் அமையாதவர்களுக்கு வரன் கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதே போல நல்ல வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். இப்போ நீங்கள் வெளிநாடு போறீங்க அப்படின்னா மே 14க்கு அப்புறம் வெளிநாடு போவது நல்லதுங்க. ஒரு நல்ல கம்பெனி, நல்ல ஒரு சம்பளம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நல்ல நண்பர்கள் உங்களுக்கு மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். அதே போல் முக்கியமாக ஏழாம் பணம் வியாபாரம். வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்க இருக்கிறது. புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னா மே 14க்கு அப்புறம் தொழில் தொடங்கலாம். பாருங்க, சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடக்குதுன்னு பயம் தேவையில்லை. ஏன் அப்படின்னா அந்த சனிக்கு வீடு கொடுத்த guru லாபஸ்தானத்தில் இன்னும் ஒரு வருஷம் இருப்பார். நீங்கள் இப்போ தொடங்கக்கூடிய அத்தனை தொழில்களிலும் அத்தனை முயற்சிகளிலும் பாருங்க கட்டாயம் வெற்றிங்கிறது கிடைக்கும். அமோகமான பணப்புழக்கம் ஏற்பட இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிட்டே இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. அதே போல் உங்களுக்கு இதுக்கு முன்னால் உங்களுக்கு எந்த ஒரு பாதையும் எந்த ஒரு வழியும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா guru 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்குன்னு ஒரு வழி கிடைக்கும், உங்களுக்குன்னு ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது என்ன சொல்ல போனால் 11ஆம் இடம் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம். அப்போ உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். இப்போ வேலை இல்லைன்னா வேலை கிடைச்சிடும், திருமணம் ஆகலை திருமணம் வந்துடும். அதே போல் உடலில் பாதிப்பு இருக்குன்னா உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிடும். மனசில் குழப்பம் இருக்குது, மனசில் கஷ்டம் இருக்குன்னா அந்த மனதளவில் இருந்த பாதிப்புகள் முழுமையாக நீங்கிவிடும் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். அப்போ மே 14 தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு யோகமான ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மே 14லேருந்து பாருங்க வெற்றி படிகளில் ஏற முடியும் சிம்ம ராசிக்காரர்கள். அதாவது உங்கள் ஊரே வியந்து உங்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோட இருக்கிறது, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது. அதே போல் பேங்கில் ஏதாவது லோன் கிடைத்தீங்கன்னா அந்த லோன்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதே போல் எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் அது கட்டுப்பட இருக்கிறது. அதே போல் கடன் பிரச்சனை, நோய் சார்ந்த பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்க இருக்கிறது பாருங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு 5ஆம் தேதி லாபஸ்தானம் ஏறுவது, பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி, நீண்டகாலம் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம், இப்படி பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். உயர் பதவி கிடைக்காதவங்களுக்கு பாருங்க உயர் பதவி கிடைக்க இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். இந்த மே 14க்கு அப்புறம் ஒரு வருஷத்துல வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் இதுக்கு முன்னால் பாருங்கள், ஒரு வேலையை தேடி காத்திருக்கீங்க, ஒரு அரசாங்கத்துக்காக ஒரு வேலையை தேடி காத்திருக்கீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வெளிநாடு வாய்ப்புக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருங்க சிம்மராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க. வயதானவர்களாக இருந்தாலும் பாருங்க, உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல சிம்மராசி பெண்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லாங்க. புது வேலை, நல்ல வாழ்க்கை துணைவர், நல்ல பிள்ளைகள், பிள்ளைகளால் அனுகூலம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள். இப்படி பாருங்க, ரொம்ப கலகலப்பாக இருக்க போறீங்க சிம்மராசி பெண்கள் வருகின்ற மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு விடிவு காலம், ஒரு அதிர்ஷ்ட காலம், வாழ்க்கையில் ஒரு உயர்வான காலம் அப்படின்னா வருகின்ற மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் தான். ஏன் அப்படின்னா கோச்சாரத்தில் guru பகவான் 11ஆம் இடத்துக்கு வருவது அவ்வளோ சிறப்புங்க. அப்போ வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னா, வாழ்க்கையில் ஒரு ராஜயோகம் அப்படின்னா இந்த மே 14க்கு அப்புறம் தான். அந்த ராஜயோகம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. மே 14க்கு அப்புறம் வாழ்க்கையில் கட்டாயம் வளர்ச்சிங்கிறது உண்டு, உயர்வுங்கிறது உண்டு. சிம்மராசிக்காரர்கள் அனைத்து பேருக்குமே ஒரு கட்டாயம் ஒரு தீர்வுங்கிறது மே 14க்கு அப்புறம் கிடைக்க இருக்கிறது. அப்போ சிம்மராசிக்காரர்கள் மே 14 வரை உஷாராக இருக்கணும். மே 14க்கு அப்புறம் நீங்கள் எந்த காரியத்தில் இருந்தாலும் அபார வெற்றி கிடைக்க இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.